எங்களுக்கு மாசம் நீங்க வந்து சாப்பிட வேணுமெண்டு.
ஆ அது நண்டண்டா இன்னும் கூட.
ம்
விருந்துண்ண வந்தவரும் சேர்ந்து சாப்பிட்டா தான் விருந்து.
சிக்கன் தம்பி வச்ச கறி.
சமைக்க தெரியாது, அங்கே இருக்க விருப்பம் இல்லை. ஓகே, இங்கே ஓகே ஓகே. இப்போ நீங்களாம் வீடியோவில் கலக்குறீங்களா என்ன?
வணக்கம் ரோகுலே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கிறீங்கள்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்கள் வீட்டுக்கு தமிழ் கிழவன் வந்திருக்கார், பிரான்ஸ்லேருந்து வந்திருக்கார்.
ம்
இந்தியாவில் அம்மா வரா. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதாவது பிரான்ஸில் அதிகமான வீடியோக்கள் வேற்ற பார்த்துருப்பீங்க. போன வருஷம் வந்து நீங்கள் செப்டம்பர் மாதம் என்ன செப்டம்பர் மாதம் வந்து எங்களுக்கு வீட்டுக்கு அழைச்சி விருந்து தந்தவர்.
ஆ செப்டம்பர் வந்துடான்.
கோழி, அதாவது கிரில் கிரில் சிக்கன் மீன் அதுகளெல்லாம் தந்தவர்.
ஆ ஆ மீன் ஆ கிரில் ஆ மீன் அது ஆ ஆ
பானை எல்லாம் நல்லா இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் கிழவன் எங்களை வீட்டை வந்திருக்கார், தந்த
அந்த கடனை அடைக்கிறதுக்கு கூப்பிட்டுருக்கிறார்.
மனைவியோட வந்திருக்கிறா. எப்படி இருக்குது வீடு?
ஆ நல்ல அழகாக இருக்குது.
அழகா இருக்குதா?
வீட்டை சுற்றி பூந்தோட்டம்
தோட்டம்
ஆ
நல்ல அழகாக கொடுக்குது இந்த வீட்டுக்கு, நல்ல குளிர்ச்சியை
ஆ
தென்னந்தோட்டம்.
கொடுக்குது. இந்த வெயில இவங்களோட வீடு இவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குன்னு சொன்னால் இந்த பூந்தோட்டம் மாத்திரம் இல்லை காரணம்.
ஆ
இவ அம்மா ஆ நாங்கள்
ஓ நான் தான் நான் நான் தான்.
என்ன
ஆமாங்க.
அவையல் குளார குளார அம்மா என்னன்னா இதுக்கு தண்ணி அடிச்சு விட்டுவான்.
ஓ அதுதான் நடுக அதுதான் மேலான இவைக்கு தண்ணி கிண்ணத்துல ஊற்றக்கூடாது.
சரியோ ஊற்றக்கூடாது.
வியாழன் வியாழன்டா சரி பவியோட நான் வியாழக்கிழமையில கூடுதலா தண்ணி ஊற்றி கழுவிதன்றது
ஆ
அது வழுக்கி விழுந்து விடும் பயம்.
பேச்சு தான் படும்.
ஆ
நீங்க வழுக்கி விழுந்து போடுவீங்களா இந்த தண்ணியை ஊத்த?
பயத்தில் அப்படியா
ஐயையோ, எங்களை பற்றி அப்ப நல்லா யோசிச்சிருக்க.
நான் சொன்னேன் வரையக்க குளிர்ச்சியா இருக்க வேணும்.
அதே மாப்பிள்ளை இல்லை தானே
குளிர்ச்சியாக இருக்கும் சார்.
ஆ அதுதான் இல்லை
முடியாது.
ம்
டக்குண்டு இப்போ இழுத்துடும் கேஞ்சிடும்.
ம் ம் ம்
எழுந்துருவோம்.
அப்படியே நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே யாராவது போகிறதுக்கு முதல் வேறு சேனலில் போய் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. தமிழ் கிழவன் சொல்லி ஒரு சேனல் வச்சிருக்கார். அதிகளவான காரணங்கள் பிரான்ஸ்ல இருந்து வீடியோ போட்டுருப்பார்.
இல்லை நான் இந்த தண்ணி ஊற்றி கழுவ ரெண்டு பேரும் பேசினது.
காயாதண்டு.
ம் சுகமாக இருக்கிறோம். உங்களையெல்லாம் பார்க்கணும்னு சொல்லி பரிசில் இருந்து ஓடி வந்திருக்கிறேன். பாஸ்போர்ட் அளவில் வந்துறாங்க, ரெனுவல் பண்ணணும்.
ஆ
அப்போ அதுக்கு நீ கொழும்புல தான் கொழும்புல தான் போய் செய்யணும்.
ம்
நாங்கள் நேராக இங்கே வந்துட்டோம். என்னை இங்கே இருந்து ஆ எத்தனை
எத்தனை நாள் லீவு? எத்தனை நாள் லீவில் வந்த? எத்தனை நாள் லீவு?
எவ்வளோ நாள்
ஒரு மாதம்.
ஒரு மாசமா?
ஏன்னா காது கொஞ்சம் கேட்குற குறைவு தான்.
வாக்குங்கக்கா.
அப்படியா? அப்புறம் நாங்கள் உங்கள் பாதியில் பேசலாம்.
தெரியும் உங்களை முதலே?
இவரும் தெரியும், செல்வண்ணே தெரியும்.
ஆ
அந்த முகத்துல வச்சுதான் உங்களை பிடிச்சேன்.
செல்வன் அண்ணாவோ?
பேருந்து
செல்வண்ணே.
சொந்தக்காரர் தான் செல்வம் அங்க.
அண்ணன் இல்லையே அவர்
இல்லை இல்லை, சமைக்கிறது
ஆ செல்வண்ணே.
என்ன தெரியா?
சுசிலானி.
அப்ப என்ன முகங்கடா அவர்ட்ட சாதுவான.
ஆ செல்வன் அப்படி இருக்கியா? பக்கத்து வீடு.
சொந்த வண்டி இல்லை, பக்கத்து வீடு கொஞ்சம் தூரத்து சொந்தம் தான் பூரா.
ஆ அவன் என்ன மகனோட தெரிஞ்ச நீங்க போல.
ஓ அப்படி இருக்கலாம்.
ஆ அப்படி தெரிஞ்ச நான் உங்களை கண்டேன் ஒரு நாள்
முருகன் கோயிலையும் சந்தையை போய்க்கங்க பிள்ளையா கோயிலுக்கு போய்க்க முருகன்
சந்தைக்கு போயிருக்கேன். ஆ சந்தைக்கு போய் வேண்டாம்.
இந்த முறையா?
போன முறை
போன வருஷம்
போன முறை
போன வருஷம் இப்போ சந்தையை நோக்கி போய் கொண்டு இருக்கிறான்.
பிள்ளையாவில் போய் கொண்டு கேட்க முருகன் கோயில
சரியான ஸ்பீடாக விட்றான். என்ன கார் சைக்கிள்
அந்த பச்சை சைக்கிள.
அப்ப எனக்கு தெரியாது.
ஆ தெரியாதானே. நான் கேட்டேன் இப்படி தமிழ் ப்ரோண்டு அம்மா வண்டோம்னு சொன்னேன். இப்போ நீங்களாம் வீடியோவில் கலக்குறீங்களா என்ன? உங்கள் நீங்களும் அவ்வளவு பிப்புலராக இருக்கிறீங்களா இப்போ?
ஆ
ம் மகனை கூட. அப்போ மூணு சைக்கிள் எடுத்து போட்டீங்களே,
ஓ மோட்டர் சைக்கிள் எடுத்து லெசன்ஜும் எடுத்தாச்சு.
லைசன்ஸ் கொடுத்தாச்சு. ஆ எடையப்பா அசுர வேகம் கொண்டையா?
மூத்தவர் தான் எடுக்க சொல்லி பயந்து
வேண்ட சைக்கிள் உள்ள நிற்கும்.
ஆ
கொண்டிருந்தார்.
ஆ கூட்டி கொண்டு போய் காட்டி போட்டு வேண்டிய இல்லை வந்து.
அப்புறம் தான்
அந்த சைக்கிள் எடுத்தாலும் முதல்
ஆ
தெரியாம வாங்கி கொண்டு வந்தேன் தெரியாம வாங்கி கொண்டு வந்தேன்.
அதில் இருக்கிற அந்த கரண்ட் பேட்டரி சைக்கிள் எடுத்து நாங்கள்
ஆ ஆ
தலைக்கும் இதுக்கும் டை பூசினா சரி.
அது எனக்கு விருப்பம் இல்லை.
ஆ
எனக்கு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது வயசில் நரைச்சது. அப்போ இருந்தே நான் டை பண்ண விரும்பவே இல்லை. ஒருக்கா இடைக்கிழவியல் ஆசைப்பட்டு ஒரு காய்ச்சி போட்டு அடுத்த நாள் கழுவி போடுவேன்.
ஆனா தெரியல உங்களோட முகத்துல தெரியல. இதுக்கும் இதுக்கும் தான் கொஞ்சம். ஆனா அவ்வளாண்டு இல்லை,
கொஞ்சம் ஆ ஆ
பெருசா வயசாண்டும் இல்லை போல உங்களுக்கு.
எனக்கு அறுபத்தஞ்சு வயசு.
ஆ
அறுபத்தஞ்சு.
அறுபத்தி அஞ்சு.
அப்படித்தான் நான் அறுபத்தஞ்சாண்டி நினைச்சேன்.
ஆ ஆ நன்றியா.
Thanks.
நல்லா இருக்கு. என்ன ஜூஸ் இது? ஃபேண்டா என்ன? அப்போ இன்றைக்கு காலையில் இப்போ தான் வந்த வைவியல் அலஸ்டீனும் சங்கரும் இப்போ தான் போகிறேன்.
ஆ
வீட்டை வந்தவையா?
ஆ வீட்டை வந்தவன்.
ஆ
ஆ
வெக்க என்ன சொல்லுது?
வெக்க இது ஓகே.
ஆ அப்போ அங்கே வெக்க கூடயா?
இங்கே வெக்க ஓகே, அங்கே வெக்க கூட
கூடவா
அங்க
வெக்க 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 காலத்தில்
இங்க
காலம்ண்டா கொஞ்சம் கஷ்டம்.
இங்கே கூடின புக்காரு.
இல்லை.
இப்போ நேற்று நல்ல வைக்க
இந்த முறை இங்க கூட, ஆனா தாங்க இல்லாம இருக்கு எங்களுக்கு.
ஆ இது இது முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு தான். அங்கே நாற்பது நாற்பத்தி ரெண்டு எல்லாம் மாறுறது. அப்போ அந்த நேரத்தில்
வேலையிறவே வைக்க தெரியாது, வீட்டுக்கு இருக்கிறவே வைக்க
மற்ற என்ன சொல்லுங்க, அப்போ அங்கே கட்டடங்கள் நெருக்கம்,
வீட்டுக்கு இருக்கிறதா இருந்தால் வைக்கதான்.
ஆ
கட்டடங்கள் நெருக்கம்.
ஆ
எனக்கு அது கொஞ்சம் இது மாதிரி. இது நல்ல மரங்கள் செடி கொடிகள் எல்லாம் நிறைய இருக்குது.
ஆ ஆ
அப்போ இதில் அவ்வளவு வெக்க எனக்கு பெருசாக தெரியலை.
சரி. ஆனா எங்களுக்கு இங்க இருக்க இந்த முறை வைக்க கூட, மற்ற மரியத்தை விட இந்த
ஆ இந்த முறை வைக்க கூட
இப்படிதான் சொல்லிக்கிறேன் எல்லாரும்.
இந்த முறை வைக்க கூட.
ஆ
ஆனா அப்படியே இப்ப நீங்க இதை சுடு தண்ணி குடிச்சீங்களா உங்களை வேர்வை குளிக்க வாதம்.
ஆ
குடிச்சா வந்து மாட்டோம்.
இதை சுடு தண்ணியா இருந்தா.
அதான் அதான் அதான்
ம் நீங்கள் வீடு வேண்டி போட்டீங்களோ வேறு இடத்துல வளவு வேண்டி போட்டீங்களோன்னு சொல்லி
ஓ கிட்டல.
கிட்டத்தான்.
அது இப்பதான் கிட்டல சரி வந்தது.
ஆ
இந்த இப்ப வந்து அந்த உறுதி பிரச்சனை நிறைய அதால இப்ப
ஆ
இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி தான் வந்தது கையில்.
கையில். ஆ அப்போ அதில் வீடு கட்ட போகிறீங்களே, இது உங்களோட வீடு தானே?
இதை எங்கட மூன்று பொடியங்கள் திட்டுறாங்க.
ஆ சரி. ஆ ஆனபடியாலே கட்டாயம் மூன்று
அவருக்கு தேவையில்லை தானே மூத்தவருக்கு.
ஏன்
அவருக்கு அவருக்கு விருப்பம் கூட இங்க தான்
அவர் கனடா.
இங்கே அவர் போயிட்டு திருப்பி வந்திருக்கிறாருன்ற பார்க்க வேண்டியானே.
இருக்க விருப்பம்.
என்ன எங்களுக்கு எனக்கும் அங்கே இருக்க விருப்பம் இல்லை, இங்கே தான் நாடுது.
அதுதான். ஆ ஆ
ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா ஆறு மாதம் இங்கே ஆறு மாதம் அங்கே வரலாம். பிள்ளைகளை பள்ளிக்கூடம் கூட்டிக்கொண்டு போகிறது, பேர பிள்ளைகளை ஆனபடியால் அரை அரங்கேறாது.
ஆ ஆ அதுதான் அதுதான் இந்த அவன் வேலைகள் மேல பிரச்சனை.
இப்போ அவைய வெக்கேஷனுக்கு தான் நாங்கள் வரலாம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மகள் வேலைக்கு போகிறவ.
ஆ ஆ நல்லா சமையல் எல்லாம் செய்கிறீங்க.
இப்போ இவர் தானே ஸ்கூலுக்கு கூட்டி வந்து போகிறார்.
ஓ
கழிச்ச வீடியோ அந்த ரகசியமான வீடியோக்கள் எல்லாம்
நீங்கள் எப்படி உங்கள்ட
உங்க தம்பி சமைச்சு வச்சுருக்காங்க இன்றைக்கு உங்களுக்கு.
ஆ எங்களுக்கு சாப்பாடு
ஆ
இப்ப பேசுவேன் நடு எனக்கு சமைக்க தெரியும்.
அப்படியே இப்போ
நெடுகலும் அதுதான்.
ஆ, நீங்கள் நல்லா சமைப்பீங்க.
நானும் சமைப்பேன்.
சமைக்க மாட்டேன். அவன் அவன் வேறு சொல்லுகிறேன்.
ஆனா அவைகள் மீன் குழம்பு சாப்பிட மாட்டினோம்.
ஆ,
ஆ
மீன் குழம்பு மற்ற இறால் அது சாப்பிட மாட்டினோம்.
ஆ
இறைச்சி.
மற்ற இறைச்சி சணவை அதுகள் பெருசா
சாப்பிட மாட்டான் இல்லை, அது எப்பயாவது மூடி இருந்தால் தான் சாப்பிடுவோம், இல்லாட்டி தர மாட்டோம்.
அவரை கேட்டால் தெரியும். அவர் அவர் எப்படி ஆ அவரை கேட்டால் தெரியும் எப்படி நல்லா சமைப்பவா உங்களுடைய ஆள்.
<laughs>
என்ன
யார்
நான்
உங்களுடைய ஆள் நல்லா சமைப்பவா?
இவாக்கு எனக்கு தெரியும்.
சமைக்க தெரியாது.
ஆனா இவ்வளவு நாளும் வேற சாப்பாடு நான் சமைச்சது தானே சாப்பிட்டவர்.
நான் என்னென்ன சாப்பிடுவேன், நான் என்னென்ன சாப்பிடுவேன்,
சாப்பிடுவார் என்ன? ஆ
இவர் சம்பளையும் சோறு மண்டாலும்
பிரச்சனை இல்லை.
ஆ,
சாப்பிடுவார்
சாப்பிடுவார், வெங்காயம் சோறும் கொடுத்தாலும்
அப்ப என்ன?
சாப்பிடுவார்.
சாப்பிடுவார்.
ஆ,
இப்படி ஒரு கணவன் கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும்.
என் சைவமோ கூட அவர்.
ஆனா இவங்கள் இந்த சமையல் வேற டேஸ்ட்.
இல்லை, இவா தான் செய்வேன், நான் செய்வேன்.
இவங்களோட சமையல் நல்ல.
ஸ்பெஷலாக செய்வேனே என்ன மொடோனா செய்வேனே.
அவன் சின்னவன் செய்வான்.
ஆ,
சின்னவன் சின்னவன் தான் இப்ப கறி
ஆ
சீ.
வச்சுட்டு போனது. இப்ப கொஞ்சம்
ஆ,
ஆ போட்டாரே அவர்.
இங்கே டியூஷனுக்கு போட்டார்.
உங்கள் இதெல்லாம் படிக்கிறார், படிப்பு நிற்கிறாரு.
சத்தம் கேட்காது.
இது டியூஷன்
ஆ இங்கேயா பக்கத்தில்.
அதான் அந்த மண்மக்கள்.
சுத்தி போகணும் அப்படி.
ஆ நீங்களும் எங்கே விழுந்த? நீங்கள் எங்கேயோ விழுந்து நடந்து வந்தீங்க கஷ்டப்பட்டு கொண்டு விழுந்துட்டு அந்த வெள்ளத்துக்குள்ளே எங்கேயோ.
இது உங்கள் அதுக்குள்ள அந்த அந்த மூலையில் அந்த வெள்ளத்துக்குள்ள இந்த பக்கம்
ஆ ஆ இஞ்சாலே என்ன?
அது இப்போ இது கட்டியாச்சு.
இந்தியால
இப்போ முதல்ல இது இல்லை போல என்ன.
ஆ
அவன் இந்த இந்த இது இல்லை, ஆட்டோ விடுற இப்பதான் கட்டினான்.
இது இல்லை. பேருந்து இப்போ ஆட்டோ விடுற
ஆ
ஆ
அதுக்கெல்லாம் வெள்ளம் நிற்கிறதானே மழை பெய்தால்.
ஆ ஆ, அதான். ஆ, வலிக்கு போய்.
முதல்ல அங்கே வந்து காயப்பனையால் வந்து கண்ணியம் உங்களுடையால் ஓடிவிடும். இப்போ இந்த ரோட்டை உயர்த்திட்டாங்க.
ஆ ஆ
இப்ப எல்லாம்
உயர்த்தினதால ஒரு தண்ணியும் போகாது, அப்படியும் ஜாலியாக நிற்குது.
ம்.
வெள்ளம் நிற்கிறது நல்லது. அதனால் வற்றி விடணும் ஒரு நாளில், ஒன்று
ஒரு நாள்
எங்களை
ஆனால் முந்தி நின்றதே மூன்று நாளுக்கிட்ட
ஒரு நாளில் வத்திரா. ஆ
எங்களை விட்ட நிற்கும் பள்ளு.
பெரும் வெள்ளம் போட்டால் மூன்று நாள் செல்லும்.
இப்ப இந்த ரோட்டு போட்ட அப்புறம் ஒரு நாள் ரெண்டு நாள்ல வத்துது.
இந்த முறை ரெண்டாம் நாட்டு வாத்திட்டு
ஆ
ஆ
இங்கெல்லாம் இருந்தது வெள்ளம், மந்தப்படிக்கும் இருந்தது.
ஆ, அடிச்சு கொண்டு.
அப்போ எப்படி ப்ரோ, நல்ல ஹேர் ஸ்டைலும் கொண்டையா
சொன்னா கேட்குற ஒரு நாள் இரவுக்கு பிடிச்சு நித்திர கொள்ளைக்க பிடிச்சி வட்டி விடுறது.
கொண்டு போகிறீங்களா? ஐயோ
தலைவர் வெட்டினா வடிவில் இருக்கு.
ஆனா ஒருக்கா அந்த நல்லா ஒட்ட வெட்டினா அந்த முடி இது பிளப்பா இருக்கும், ஸ்ட்ராங்கா
தலைவர் மேலே வெளுத்து வட்டினா எல்லாம் சொன்னாங்க.
பிழப்பா இருக்கும்.
இருக்கும்.
ஆ,
அது திருப்பி மெலியக்கல தலைவர் வெட்ட கூட சின்ன பிடிக்க மாதிரி மாறி விடுவேன்.
அவர் சொல்ல
அப்படியே?
தலைவர் வெட்டினா போன முறை பார்த்தீங்க தானே மெலியக்கில் எப்படி இருந்தா.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். எனக்கும் நான் இப்போ வளர்க்க வேண்டிய முடிவு செய்து போட்டேன்.
இமேஜை மாத்திட்டு.
ஆ ஆ இவன் நடுக ஆக்கிரப்படுத்தி படுத்தி கொண்டு போய் வெட்டிக்கிறது என்ன. இப்போ கொஞ்சம் ஆக்கிரம் குறை கொண்டபடியால் நான் துணிஞ்சு வளர்க்கலாம் என்றார்.
சூடாக எடுத்துக்கணும்.
ஆ பவர் பேங்க கீழே ஸ்டிக்.
சோடா
இல்லை, இது ஸ்டிக் உண்டு, உயர்த்தலாம்.
அது என்ன விஷயம்?
திருப்பி எடுக்கும்.
ஆ ஏற்றலாம். இது இல்லையானே,
மற்ற என்னமா
இல்ல காணும்
சார்ஜ் இல்லை.
குடிங்க குடிங்க குடி.
இல்ல காணும்.
பேட்ரி பேட்ரி சார்ஜ் இல்லையா அதில்?
எது?
பேட்ரி சார்ஜ் இல்லையா?
இல்லை இல்லை, இது ஸ்டிக், ஒரு உயர்ந்த ஸ்டிக் உண்டு. என்னன்னு சொல்றாரு, ட்ரோன் மாதிரி பாவிக்கலாம்.
ஆ
ஜ
ஓ
காணும்
இப்படி தான் வீடியோ எடுக்க.
இதால ஏத்தி ஒத்தி எடுக்கிறவ நான் என்ன அந்த ஸ்டோன் உண்டல்லோ நினைச்சேன்.
ஏற்றி எடுக்கிறார். ஆ அதான் விளங்குச்சு. நானும் எங்கேயோ பார்த்துட்டு இது என்ன மேலே இருந்து எடுத்துருக்கேனே.
எங்க அந்த கோயில்ல பார்த்தேன் நான், மருதடி கோயில்ல.
என்ன ராவட்டு கல கலண்டு தலையால் விழுந்து
ஆ அதான் அதானே
இல்லை, விழாது விழாது.
சிச்சி அதான் இறுக்கி பிடிச்சி வச்சிருக்கு.
மருதடி கோயிலில் தானே அதில். நான் இது என்ன இவ்வளோ உயரமாக இருக்குது, அங்கே மேலே எங்கே தேர்முட்டியில் ஏறி நின்று இருக்கிறார். இல்லாட்டி இது ஒன்று அது நல்ல சாமான் என்ன
ம் இது கீழே வைக்கலாம், உட உடைஞ்சு போட்டு ஒரு பக்கம்.
ஆ
உடைஞ்சு போச்சா?
இந்த இதில் ஒன்று உடைஞ்சு, இதுதான் உடைஞ்சது.
அட ஆ ஸ்டாண்ட் இது எவ்வளோ முடிஞ்சது?
கணக்கு உடஞ்சிட
இது ஒன்று கீழான் ஏழாயிரத்தி சொச்சம் எட்டாயிரம் என்னும் மேலான் தனியாக அந்த உலான்சின்றதால அவங்களோட பிராண்டுன்றதால
எது எது கீழே இது தடி மட்டும் அவ்வளவு?
கீழான அந்த தடி மட்டும் ஏழோ என்ன ஒன்று ஏழாயிரம் என்ன
ஏழாயிரம்.
ஏழாயிரம். அப்போ அங்கே மற்றது அது பிரிம்பான இது என்ன?
அது என்ன அஞ்சு நினைக்கிறேன். படியா விலை தெரியுது இல்லை. ஓ, ரெண்டும் ஒரே பிராண்ட் தான்.
ஆ
ஆனா ரெண்டு வேலை செய்யுது, ஒரு ரெண்டும் அப்படியே ஸ்டாண்ட்ல நிக்குது, மற்ற உயர்த்தியும் எடுக்கும்.
ரெண்டு
இது ஒரு ஆள் தெரியாம உடைச்சு போட்டு தரா.
அப்படியா? கலட்ட தெரியா கலட்டி உடைச்சி போட்டேன்.
ம்
நாங்கள் வந்து பிடிச்சி கொண்டு போயிட்டு இங்கே ஓட இதில் நெட்டில் பண்ண மானி பேர் எடுக்க
இங்கே எடுக்கலாம், மானிப்பேல எடுக்கலாம். ஒரு ஆள் யூடியூப் சம்மந்தமான சாமான் விற்கிறவர்.
சரி.
மானிப்பா இல்லையா?
ஓ
ஆ அது சின்ன பிள்ளைகள்லாம் இப்போ இருபது இருபத்தொரு வயசு நீங்கள் இருக்கு.
யாருக்கு
இருபத்தி
நான்
வருஷத்தில் இருபத்தஞ்சு வயது, இதில் மாத்திர இருபத்தி நாலு.
சித்திரை இருபத்தி நாலு
இருபத்தி நாலு
யாருக்கு?
கலிஸ்டன்
எனக்கா கலிச்சனுக்கா?
உங்களுக்கு.
எனக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு.
ஆ இருபத்தி நாலு இருபத்தி
இவர் இப்போ கடைசியில் அப்புறம் அந்த பதினோராம் மாதம்
ஆ பதினாறாம் மாதம்.
இருபத்தி நாலு பதினோராம் மாதம் வந்தால் தான் அப்புறம் இருபத்தஞ்சு.
கடைசி ஒரு வீடியோ எடுத்து போட்ட நீரല്ലേ?
எது?
ஒரு கோயிலில் போய் எங்கேயோ ஒரு வீடியோ எடுத்து போட்ட நீரല്ലേ?
அது மருதடி
நாங்கள் போனோம்
மா மானிப்பாயா?
மருதடி மருதடி.
மருதடி
அந்த பொங்கு இனம் எல்லாரும்
ஆ அது பொங்குறது
பொங்குற இந்த பத்து நாளையும் இல்லை
பத்திராளி கோயில்.
இல்லை,
அம் இல்லை, மற்றது அங்கே மற்ற இல்லை இல்லை,
பெற்றாப்பாளையம்
பத்தாப்புல
இது பன்றி தெளிச்சு.
இது ஆ பண்டிதர்
பண்டிதலைச்சி அம்மன்கள்.
ஆ
ஆ அதில் தான் அந்த பொங்கல்.
அது நல்லா இருந்தது பார்க்க.
ம் அங்கே தனம் கூட தானே.
ஆ அநேகமாக பார்க்குறோம் உங்களோட வீடியோக்கள் எல்லாமே.
ம்.
அது அந்த கோயிலுக்கு போனார், முப்பத்தாறு மணி நேரம் தேர் சுத்துற கோயில். என்ன
அது அடுத்த முறை இப்போ விடும் அங்கே
ஓ மாத்தளை. ஆ
அது ஒரு வித்தியாசம் என்ன,
சூப்பர் கோயில் உண்டு.
ஆ
முப்பத்தாறு மணி நேரம் தேர் சுத்துறது.
ஆ
ரோட்டை சுற்றி வர
அது அந்த இடத்துல அன்றைக்கு போய் நிற்க அது ஒரு பெரிய என்னன்னு சொல்றது, எங்க அப்படியே அந்த இடத்துல நிற்கணும் போலதாங்களே.
சரி.
வேண்டாம் அவ்வளோ கூட்டங்களும் அந்த பண்ணுங்களும் இதுகளும்.
ஆ இருக்கு அப்படி. ஆ அது கொஞ்சம் குளிர் பிரதேசம் தானே
அந்த இந்தியன்ஸ் ஏன்னா
ம்
மாத்தளை?
இந்தியன்ஸ் கூட இருப்பாங்க அந்த ஏரியா.
இந்தியன்ஸ் மற்ற நார்மல் இலங்கை யாழ்ப்பாண தமிழாக்கள் நிற்கிற வைக்கல.
ஆ குளிர் பிரதேசம் தானே மாத்தளை?
அவ்வளோத்துக்கு சொல்கிற அளவுக்கு குளிர் இல்லை நாங்கள் போன டைமில்.
ஆ
ஆனால் குளிர் டைமில் குளிர்.
குளிரா குளிர் டைமில் குளிரா.
நாங்கள் குளிர் நினச்சி தான் போனோம். ஆனால் ஃபுல் வைக்க
சரி.
மலை நாடுகளில் எடுத்த குறைவு நீங்கள்.
இது
மலை நாடுகளில் எடுத்த குறைவு.
மலைக்கு இல்லை பெருசான்ற அங்கே நீ போகத்தான் போயிடும் பார்ப்போம்.
இறங்கையில் கன பேர் போயிருக்கிறேன். அந்த வேறு ஒரு ஆள் செய்கிறா.
நான் போய் மேலே வீடியோ போடக்கல ஒன்றுமே ஓடாம போகுது. ஒன்று ரெண்டு போய் போடுவேன், போய்க்கல ஒன்றுமே ஓடாத அப்படியே வெறுத்துடும்.
ஆ ஆ சரி.
அவ்வளோ தூரம் போய்.
ஆ.
போன முறை சாக்லேட் கொண்டு வந்துட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லி அன்றைக்கு அன்றைக்கு தர வேண்டியிருந்தேன் நான்.
ஆ
நல்ல சாக்லேட்டுகள் நிறைய வேண்டியிருந்தேன் நான்.
ஆ
நல்ல சாக்லேட் மறந்து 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 போனேன். ஏந்து இருந்தால் அது அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குது. நானும் ஃப்ரிட்ஜை திறந்ததும் இல்லை.
ஆ
எது வெளிக்கிட்டு போய்க்க தான் ஃப்ரிட்ஜை திறந்தால் கிடக்குது. அது அப்போ நீ என்ன செய்கிற? அல்லாடி கூப்பிட்டாலும் தந்திருப்பேன் முதலே.
ஆ
இருந்தாங்க நேரம் வந்தவைக்கு அப்படி தாண்டு தாண்டு போட்டு
ஆ சாப்பாடு
என்ன சாப்பிடவோ
ம்
நான் சமைச்ச சாப்பாடு.
ஆ.
தான்
அவா புட்டும் முட்டை பொரியல் தான் பொரிச்சவா.
ஜாதி சமைச்ச
ஆ
அம்மா இந்த சார் அவ தெப்ப போல கிடக்கு அம்மா.
ஓ தைப்பா
இல்லை, மிஷின் பழுது.
ஆ.
நான் ட்ரை பண்ணி போட்டாங்க இருக்கு. இது என்ன
சரி.
கதைக்கிற இதுகளெல்லாம் யதார்த்தமாக இருக்குது. அப்படியே
யதார்த்தம்.
ம்.
ரியலாக நேச்சுரலாக இருக்குது.
ஒன்றும் செய்யல.
இப்போ உணர்ச்சி இல்லையோ அதுக்கு?
இல்லை, உணர்ச்சி உணர்ச்சி
அந்த காலில் உணர்ச்சி இல்லை. இது இதுக்கு கீழேயோ இல்லாட்டால்
எந்த கூட இல்லை.
தமிழ் ப்ரோன்ற அம்மா எங்களுக்கு சாப்பாடு செய்து வச்சிருக்கிறார். வெள்ளை புட்டு, மீன்கறி என்ன,
மீன் கறி.
கோழி கறி, மீன் கறி,
இது இறைச்சி என்ன, இறைச்சி ஓகே.
இந்த மீன்கள்
ஆ இது மீன் கறியா, அது கோழியா.
இந்த சின்ன வடிவான சட்டி
சா சாப்பிடுவோம்.
நல்லா இருக்கு. நல்ல சின்ன சட்டி, வடிவான சட்டி.
சிக்கன் சாப்பிட மாட்டான்னு தெரியாது. அதுதான்
தெரியாதுன்னு பிரச்சனை இல்லை.
ஆ பிரச்சனை சின்ன கொண்டு அண்ணாவுக்கு தெரியும்.
ஆ அண்ணா தெரிஞ்சிருக்கு என்ன. சிக்கன் தம்பி வச்ச கறி.
சிக்கன் தம்பி வச்சது, அப்போ மீன் அம்மா வச்சது.
ம் மீன் அம்மா சும்மா வச்சது.
அம்மா சும்மா வச்சது.
மத்தியானத்து வச்சவா?
ஆ ஆ மத்தியானத்துக்கு வச்சோம்.
மத்தியானத்து வச்சவா?
புட்டார வச்சது.
அம்மா
புட்டு அம்மா வச்சவா.
ஆ
முட்டை நான் கலந்தேன், நான் உப்பு போட தெரியாது எனக்கு.
வாங்க வாங்க, இருங்க சாப்பிடுங்க.
இரவு.
ஆ
பாருங்க, ம்
பாறை மீனா? ஆ
கண்ணாடி
கண்ணாடி பாறையா?
என்ன பேர் வேற பெரிய வேற கண்ணாடி பேர் என்ன போயிட.
ஓ.
இந்த அந்த முள்ளு பெருசா இருக்கா?
ஆ.
ஆ சாப்பிடுங்க
மிஸ் நன்றி உங்களுக்கு.
சாப்பிடுங்க
ஆ இப்போ தான்
சாப்பிடுங்க. சரி சாப்பிடுங்க. விருந்து விருந்துக்கு கூப்பிட்டவரும் விருந்துண்ண வந்தவரும் சேர்ந்து சாப்பிட்டா தான் விருந்து,
சாப்பிடுங்க.
இல்லாட்டி அது மருந்து.
சாப்பிட்டாச்சோ?
லேட்டாக தான் சாப்பிட்டது.
ஓ, நாங்க சாப்பிட்டுட்டோம்.
ம் நல்லா நல்லா இருக்குது. எனக்கு வெள்ளை புட்டு தான் விருப்பம். ஆனால் இவ இவ புட்டு சரியான விருப்பம். ஆனால் வெள்ளை புட்டு அவங்க ஆ
வெள்ளை புட்டு தான் கூடுதலாக எல்லாரும் விரும்பி சாப்பிடுவேன்னா அந்த வருத்தங்களுக்கு
ஓ நல்லா இருக்கு மீன்.
இவன் இந்த பட்டு தான் சாப்பிட்றான்.
மீன் நல்லா இருக்கு.
ஆ
ஆ நான் தான் வச்சேன்.
ஆ இல்லை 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 மீனும் நல்லா இருக்குது.
சும்மா சொல்றீங்களா இல்லை உண்மைக்கு?
ஆ
ஆரன் அப்படி
உப்பும் கூடவா இருக்கு.
சிச்சி.
இவ தொட்டும் பார்க்க இல்லை. இங்க இந்த மீன் குழம்புல தொட்டும் பார்க்க இல்லை.
ஆ புட்டும் மீன் குழம்பும் நல்ல சூப்பர்.
மீன் இந்த கண்ணாடி மாதிரி, கண்ணாடி மாதிரி அந்த மேல கண்ணாடி மாதிரி இருக்கும்.
இல்லை இது நல்ல மீன். ஆமாம் ஆமாம்,
ஆனா அந்த செகுள் ஒன்றும் இருக்காது.
ம்
செகிழி இருக்காது.
நான் தான் பண்ணது.
ஆ என்ன விலை மீன்?
இது ஆயிரத்தி முந்நூறு முந்நூறுரூவா தான்.
இன்றைக்கு இல்லை சரியா
ஆ ஆ ஆ
இது சத்தியக்காடு தானா?
சங்கான்.
தங்க
ஆ
நீங்க ஒரு ரஜியுமே சாப்பிட்றது? ஆ
அது என்னண்டா கோழி அடிக்கல பார்த்துட்டாவா?
நானும் நானும் போய் அண்டைக்கு ஒரு நாள் அப்பா நானும் எங்கட வீட்டை சமைச்சா சா நான் சமைச்சா சாப்பிட மாட்டேன்.
ஆ
ஆ
ஆஹா
அவி இவ சமைச்சா சாப்பிடுவேன். இப்ப முந்தி சாப்பிட்றேன் நான் அப்புறம் இப்போ ஆ
சின்னல்ல சாப்ப சின்னல்ல சாப்பிட்றதில்ல. இந்த அங்கே ஃப்ரான்ஸுக்கு போன அப்புறம் கொஞ்சம் சாப்பிட்டது.
ஆ
அதுவும் கொஞ்சம் தான், கிணக்க இல்லை.
ஆ
அப்புறம் அதையும் விட்டாச்சு.
அந்த வெள்ளையா இருக்கிறத எடுத்து சாப்பிடலாம்.
அது அந்த இந்தியாவில்
இறைச்சியில அந்த
ஆ இப்போ ஒன்று
அது சாப்பிடல,
ஆட்டிறைச்சியும் சாப்பிட்றதில்ல.
ஒரு ரச்சியும் இல்லை.
இப்போ கடல் உணவு மட்டும்தானே?
ஓ கடல்னா நல்ல விருப்பம். அது நண்டண்டா இன்னும் கூட
ம்
ம்
விருப்பம்.
நண்டு விருப்பம்.
நண்டு நல்லா இருக்கும்,
ம்
நண்டு கறி நல்லா இருக்கும்.
புட்டுக்கு நல்லா
ஓ ஓ அது சாப்பிட்ற கஷ்டம்.
ஆனால் நண்டு பெரிய நண்டா வேணும், பெரிய நண்டா வேணும்.
ஆ அதுதான் அதுதான்.
உடம்புக்கு மருத்துவக்காரருக்கு தெரியக்கூடாது.
ஆ ம்
நேரி பிரச்சனை
நண்டோ
கறி கறி நல்லா இருக்கும். அவி வச்ச கறி.
நல்லா இருக்கு. ஆ இவ குழம்பு
ஆ நீங்க
ஓ சூப்பர்.
இல்லை நாங்கள்
சாப்பிட்றீங்க
நல்ல இதுவும் வாசமும்.
ஆக்கி
எனக்கு இருபத்தி மூன்று வருஷத்துக்கு முதல் நாளைக்கு ஆப்ரேஷன் செய்யணும்னு சொன்னது மாட்டான்.
என்ன? ஆ
ஒன்று விடையும் இருக்கு, பிரச்சனை இருக்குது, நாளைக்கு பிரச்சனை இருக்குது.
வேலை செய்யாமல் சொன்ன நேரத்திலிருந்து விட்டால் இருக்கலாம், ஒப்புரம் செய்யாமல்.
ஆ ஆ ம் ம்
அதுக்கு மேலே மீறி வேலை கொண்டு வந்தால் அது தாக்கி போடும். பேருந்து பொதி வலி வந்தால் பேருந்து தாங்க இல்லாது.
அதான் அதான்.
நாங்கள் இன்றைக்கு எதிர்பார்க்க இல்லையே உங்களோட சாப்பாட்டை. சும்மா இருக்க வந்து சந்திச்சு போட்டு போத்தானே வந்தது.
ஆனால் முழுக்கும் சாப்பிட முடியாதா?
எங்களுக்கு மாசம் நீங்க வந்து சாப்பிட வேணுமெண்டு
ஆ
ஆ
கலிஸ்டன் வந்தது உங்களோட விட்ட இருந்தா தண்டை வீடு மாதிரி இல்லை.
ம்
இவரோட என்ன மாதிரி கதைச்சார்.
ஆ அது நல்லா.
ஆ
இவரும் தான் பட இல்லை, அவரும் தான் பட இல்லை.
ம்.
அவர் நல்லா முஸ்மாதியாக தான் பேர்.
அடுத்து அப்படியே மீனை போட்டு சாப்பிடுங்க.
மீன் சாப்பிடுங்க போட்டு இருக்கு மீன்.
ஓ எடு எடுக்க எடுக்க.
இந்த மீன் குழம்பு அப்படியே இருக்கும் எங்கட விட்ட சமைச்சா.
ஆ ஆ மீன் என்ன விலை? கிலோ கணக்கு.
இங்கே மீன் கணக்கு தான். மீன் இங்கே வந்து வேண்டியது அங்கே போகணும்.
ஆ
காக்கதீபம் அந்த
ஆ ஆ
ஆ அவட தடிக்கு.
வியாழக்கிழமையில போனால் பண்ணி கொண்டு வரலாம்.
ஆனால் காக்காதி வழியான விட இது நல்ல டேஸ்ட் நீனம்.
அந்த கடற்கரை க
இதுதான் பெஸ்ட்டு.
அதில் இருக்க மீனை வேண்டியது நான் மணல் என்று சொல்லி அது காடன்
டேஸ்ட் கூட. அதான் காக்கரியான் பெருசா நல்லா இல்லை.
அது மாதிரி தந்துட்டான்.
இங்கே வந்து களங்கண்ணி மீன் நல்ல ருசி.
ஆ ஆ ஆ நல்ல டேஸ்ட்.
இதுவும் களங்கண்ணிக்காரால் தான் வேண்டினான்.
ஆ
எடுத்து சாப்பிடுங்க.
அவ்வளோ அவ்வளோ பெருசாக காணையில்
ஓ எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன், நான் போடுறேன்.
நீங்க போடாட்டி நான் போட வாரேன்.
இருங்க. இல்லை இல்லை நான் போடுறேன், நான் போடுறேன். நாங்கள் பிரான்ஸ்லேருந்து சொல்லி கொண்டு வந்தது உங்களை சந்திக்கணும் வந்து
ஆ.
வீடியோ பார்க்குறது.
ம்
அப்போ எனக்கு விருப்பம் அவன் கதையல்.
எல்லாரும் என்ன கண்டா உடனே சிரிப்பு தான். சிரிச்சா அப்புறம் தான் பிறகு கதை.
ம் ஆரம்பத்தில் நீங்கள் வீடியோவுக்கு வார இல்லை,
என்னண்டு?
நான் தான் பாறையில்
இல்லை வா இல்லை வா
இவரை காண்ற இல்லை.
நான் பாறையில்
ஆ இவர் குறைவு.
ஆறு ஆரம்
மூத்த
ஆரம்பத்தில் வார இல்லை.
இல்ல நான் வாரேன்.
மகன் வந்த ஒரு ஆண் வந்ததான்
இல்ல
ஆ ஆ
ஆ
ஆரம்பத்துல இவரும் வரையில தானே பன்னெண்டு வீடியோக்கு.
ஆ
பன்னெண்டு இல்லை, கொஞ்சம் வீடியோ, மூன்று நாலு வீடியோ.
ஆ
ஓ
இல்ல ஒரு பத்து வீடியோ கிட்டது வரையில அவிதான் செய்து கொண்டு வந்தவர்.
ஆ
ஆ
அவியத்தான் இவர் எடுத்து கொண்டு வந்தவர்.
எடுத்துட்டு வந்தது.
பண்டுக்கு அவரே சொல்லி விடுங்க, நாங்கள் வந்து சாப்பிட்டோம்.
தெரியும், முதல்ல சமைச்சவர்.
ஆ
அது கோழிகள் ஆடுகள் அந்த மாதிரி இதாண்டா அவரே கறி வைப்பார்.
ஆ
மணி
நான் இந்த கறிக்காய் வழி தான் சாப்பிட்றேன், இனி சாப்பிடுகிறாள்.
ம்
நோ ஆ என்றால் கூட வயிற்றுக்குள்ள இடம் இல்லை.
இல்லை கறி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இப்போ தான் சாப்பிட்டேன் மூணு மணி அப்படி.
இப்போ உரைப்பா இருக்கோ இல்லை உரைப்பெல்லாம் இருக்கோ?
உறப்பு கணக்கார்.
உழைப்பாரு உழைப்பாரு
இது அளவான உரைப்பு எங்களுக்கு.
ஆ
அது எனக்கு உழைப்பு தான் பிடிப்பு.
இதை விட உரைப்புன்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
அவி வந்து நான் கேட்டேன், நான் அவி சமைச்சு நான் சா ஒரு கத்த பார்த்தேன்.
ஆ
நான் சொன்னா இன்னும் போல சின்னாக்களை தான் சமைச்சு வச்சுக்கிறா போல.
பேர் ரெண்டு கரண்டி அள்ளி போட்டது தோல்.
பேரு ரெண்டாவது கொஞ்சம் தூளை போட்டேன்.
சீ ஆ
என்ன ஓ முதல் அது வெக்கம், கதை கதைய பயம்.
முந்தி வீடியோவுக்கு வர இல்லை. ஆ பயம்
இப்ப வா கதைக்க விட்டா கதையே முடியாது.
காணும் வேணா.
நான் தான் நிப்பாட்டவனை சொல்லி கதைக்க விட்டேன்.
கதைக்க விட்டா கதையே முடிக்கா.
பிள்ளைகளின் இதுக்கு உங்கள்ட இதுவும் பெரிய உதவி அல்லோ.
ம்
நிறைய வியூவர்ஸை கொண்டு வந்துருக்கு.
இவர் கதைக்கவும் விட மாட்டார்.
நோ
அந்த கனதூரம் கதைக்க விட மாட்டார்.
ஆ
ஆ இல்லை அந்த வீடியோல நான் வந்து இருப்பேன், கதைக்கிறது சந்தர்ப்பமே கிடைக்காது.
ஆ
இப்போ இந்த இடையில கதைச்சாலும்
ஒரு தரம் கதைக்க விடல, நான் மட்டும் கதைச்சு
இடையில கதைச்சாலும் பாக்கி ஆக்கள் பேசிக்கணும், என்ன அவ கதைக்க விடாம நீ கதைக்கிறேன்.
ஆ
ஆனால் கதைக்கிறதுக்கே சந்தர்ப்பம் கிடைக்காது.
அதான் அதான்.
நான் அப்புறம் இவர் கதைச்சு போட்டு நான் கதைக்கிறேன்னா மறந்து போடுவேன்.
ஆ
திருப்பி அந்த யோசிச்சதை மறந்து போடுவேன்.
அதான் அதான்.
இது இதை இந்த இதுக்கு கழுவுங்க கழுவுங்க கழுவுங்க.
ஆ ஆ சரி சரி.
இது என்ன இது? எங்கள் நல்லா சாப்பிடுவேன், நல்லா சாப்பிடுவேன்.
பழம் சாப்பிடுவீங்களா? ஆ, இப்போ சாப்பிடுவீங்களா அல்லது?
ஓ ஓ ரொம்ப சாப்பிடுவேன். கொண்டாங்க தம்பி, சாப்பாடு அந்த மாதிரி சூப்பர்.
வரட்டாம்பா,
ஆ இறைச்சி இறைச்சி
வாடா வாடா. எங்க ஊரா? வா நில்.
என்ன கேமரா கொண்டாட வர மாட்டீரே? வேறு இஞ்சால வேறு.
அங்கால வந்து அங்கால வந்து
ஹலோ கமரா கிளவோ.
வந்து நான் முன்னுக்கு இரு.
ஆ அப்போ எங்கள் காணையில் ஆளை இங்கே வாரு, இதில் வந்துடுங்க.
இது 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 முன்னுக்கு வா. நீ
என்னடா பக்கம் வர்ற?
ஆ அப்போ இவர் தான் சமைச்சவர் இறைச்சி கறி. அந்த மாதிரி காரமாக இருந்தது. காரம் தான் எனக்கு பிடிப்பா. சூப்பர். எனக்கு
ஆ கெட்டிக்காரனா இந்த வயசுக்கு?
காரமாக இருந்தால் நிறைய சாப்பிட முடியலை என்ற கவலை உண்டு. என்னென்னு சொன்னால் நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். நாங்கள் இவன் சாப்பிட சொல்லி கேட்க கேட்க அந்த அன்பு கட்டளைக்கு அந்த அன்பு கட்டளையை மீற முடியாது போச்சு என்னால்.
அதான்.
ம்
ம் ஆனபடியால்
நல்ல நல்ல பிட்டு, நல்ல மீன் கறி எல்லாம் டொப்பாக இருக்கு.
சூப்பர், நல்ல விருந்து. முதல் முதலாக என்னுடைய யூடியூப் நண்பர்கள் குழாமில்
ஒரு
ஒரு வீட்டை ஃப்ரான் இங்கே ஃப்ரான்ஸில் போய் சாப்பிட்ருக்கிறேன். இங்கே வந்து முதல் முதலாக ஒரு வீட்டில் சாப்பிட்டேன்னு சொன்னால் என் யூடியூப் நண்பர்கள் என் வீட்டில், என் யூடியூப் சொந்தங்கள் என் வீட்டில், இது தமிழ் ப்ரோ வீட்டில்.
நன்றி நன்றி.
அது எனக்கு பெரிய சந்தோஷம். மற்றது எல்லாம் இப்படி பெரிய யூடியூப்காரர்கள் எல்லாம் எங்களை போல ஒரு சின்ன யூடியூப்காரருக்கு கொடுக்குற அன்பையும் மரியா
அப்படி இல்லை அப்படி இல்லை, யூடியூப் பட்ட ரீதியில
மரியாதையை என்ன கேட்க எனக்கு மிகவும் பெருமையாக சந்தோஷமாக இருக்குது. இது தமிழா இலக்கியமா?
இது சமயம் தமிழ் இலக்கியம்டா.
தமிழ் இலக்கியம். சாப்பிட மாட்டேன் கொடுத்தாலும்.
இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். அது சாப்பாட்டை பற்றி முக்கியமாக எல்லாம் சொல்லி போட்டேன். இறைச்சி கறி வச்ச தம்பி ரொம்ப நன்றி. சந்திப்போம். பாய்.
சாப்பாட்டுக்கு ரொம்ப thanks உங்களுக்கு எல்லாருக்கும்.